அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசியை பொறுத்தவரை ஆடம்பர வாழ்க்கையில் நாட்டமுடையவர்களாக இருப்பீங்க. சிக்கனத்தை தாரக மந்திரமாக கொண்டு செயல்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதம் தனாதிபதி சுக்கிரன் சப்தஸ்தானத்தில் உச்சமாக சஞ்சரிப்பதால் பணவரத்து அதிகரிக்கும். மனக்குழப்பங்கள் உண்டாகலாம். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. சொத்து சம்பந்தமான காரிய தடைகள் விலகும். ராசிநாதன் புதன் சஞ்சார பயணங்கள் மூலம் நன்மையை தரக்கூடியவராக இருக்காரு. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். ராசிநாதனும் தொழில் ஸ்தானாதிபதியுமான புதன் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உங்களுக்கு நட்பாக சஞ்சாரம் செய்வதால் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய தொய்வு நிலை மாறி முன்னேற்றம் உண்டாகலாம். லாபம் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. திறமையான பணியாளர்கள் அமைவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்ச பலத்தால் குடும்பத்தில் இதமான ஒரு சூழ்நிலைகள் நிலவும். உங்களுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன திருப்தியை தரும். வேடிக்கை விதோனமாக கண்டு களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடைபெறும். பெண்களுக்கு தொலைதூர தகவல்கள் மன மகிழ்ச்சியை தருவதாக இருக்கு. பயணங்களால் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். திருமண சம்பந்தமான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் கண் நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேலையை தவறி நீங்கள் உணவு உண்ணும்படி நேரிடலாம். தொழிலில் உங்களுக்கு திடீர் போட்டி இருக்கும். வீண் வார்த்தைகள் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். அரசியல் துறையில் அதிகம் பணியாற்றுவதால் உடல் சோர்வடைய நேரிடலாம். மேலிடத்தில் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏதாவது வேண்டாத பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்கலாம். யாரிடமும் வீண் சண்டைகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பரிகாரமாக பெருமாளுக்கு துளசியை அர்ப்பணித்து வணங்க எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய குறைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. பண வரவு திருப்தி தருவதாக இருக்கு. ஆனால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும் என்பதால் சிறிது நீங்க கடன் வாங்கவும் நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் மறைந்து உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். கடன்கள் விஷயத்துல சற்று கவனமாக இருப்பது நல்லது.
அலுவலகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். பணியில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டாகலாம். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்க சற்று கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்காததால் உங்களுக்கு உற்சாகம் உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சிரமம் எதுவும் ஏற்படுவதற்கில்லை. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. சூரியன் ஐந்து ஆறாம் இடத்துல இருக்காரு. முதலாளிகளின் அன்பை பெறுவது கடினம். ஆகவே அர்ப்பணிப்பு உணர்வோடு வேலை பார்க்க வேணும். அலட்சியமாக இருந்தால் சிலர் வேலை இழக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சந்திரனின் நகர்வுகளால் சில நன்மைகள் நடந்தாலுமே குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீர்வது உங்களுக்கு கடினம். ஆகவே உங்களுடைய கோபத்தை தூக்கி எறிந்து விட்டு இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சியை நிலைநாட்ட நீங்க பாடுபடுங்க. செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்காரு. தாயார் வழியில மருத்துவ செலவுகள் வரலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நண்பர்கள் மூலமாக நிறைவேறும். தொழிலுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். புதன் ஐந்து ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வியாபாரத்தை பெருக்குவதற்காக புத்திசாலித்தனமாக நல்ல ஒரு முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. அதன் மூலம் நிலையான வருமானத்தை நீங்க பெறுவீங்க. குரு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. நினைத்த காரியங்கள் உங்களுக்கு சுலபத்துல நடைபெறாது. ஏதாவது தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. சுப நிகழ்ச்சிகளால் உங்களுடைய வீட்டுல இன்பம் பொங்கும். கணவன் மனைவி உறவுல இருந்த பிணக்குகள் விலகும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சனி ஆறாம் வீட்டுல இருக்காரு. குடும்ப செலவுக்காக நீங்க கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை உண்டாகலாம். திட்டமிட்டு செலவு செய்யவில்லை என்றால் பண தட்டுப்பாடுகள் உங்களுக்கு பாடாய்படுத்தும். ராகு ஏழாம் இடத்துல இருக்காரு. திருமண நிகழ்ச்சிகள் தள்ளி போக வாய்ப்பு இருக்கு. கேது ராசியில இருக்காரு. அளந்து பேச வேண்டியது ரொம்பவே நல்லது. இல்லை என்றால் நீங்கள் அவதிப்படுவீங்க. கவனமாக இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில கேது, பஞ்சமஸ்தானத்துல சூரியன், புதன் சந்திரன், ரண ருண ரேகஸ்தானத்துல சனி, கலஸ்தரஸ்தானத்துல ராகு சுக்கிரன், பாக்கியஸ்தானத்துல குரு, தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு செவ்வாய் என இருப்பதால அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மன துணிவு உண்டாகலாம். எந்த ஒரு காரியத்தையும் நீங்க துணிவுடன் செய்து அதிக நன்மையே பெறுவீங்க.
போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய வாக்கு வன்மையினால் வெளிநாடு பயணம் செல்வதற்கான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கலாம். பங்குதாரர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோபப்படாமல் மேலதிகாரிகளின் சொன்ன வேலையை செய்து முடிப்பது நல்லது. சக ஊழியர்களின் பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்ப்பது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்ப்பதும் நல்லது. உறவினர்களிடம் பேசும்போது நிதானத்தை நீங்கள் கடைபிடிப்பதும் நல்லது. பெண்களுக்கு மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவு உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருப்பவர்கள் வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் குறைந்து கொள்வது நல்லது. அரசியல் துறையில் எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் அவசர முடிவுகளை எடுக்காமல் இருப்பது, வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கவனமாக பாடங்களை படிப்பது நன்மை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தவர்களுக்கு ஆதரவாக நீங்கள் செயல்படுவதுடன் கவனமாக இருக்க வேண்டும். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஏற்கனவே வரவேண்டியிருந்த பணம் வராமல் நின்று நின்ற ஆர்டர்கள் உங்களுக்கு வந்து சேரலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய வேலை பளு வீண் அலைச்சல்கள் குறையக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் ஈடுபடுவீங்க. சிலர் பழைய வீட்டை புதுப்பிப்பாங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு வாரமாக இருக்காது. கடன் வாங்க நேரிடலாம். உங்களுடைய வீட்டில் திருமண வைபவங்கள் தடை தாமதங்களுக்கு பிறகே நடைபெறும். மாணவர்களுக்கு தேர்வுகள் தள்ளி போகும். கல்வியில தேர்ச்சி குறையக்கூடியதாகவும் இருக்கு. அனைவருக்குமே வீட்டில் இருப்பதால குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஞானிகள் மற்றும் பெரியவர்களின் ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி அடையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தனவரவு தாமதப்படும். செலவுகள் அதிகரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி குறையக்கூடியதாக இருக்கு. உறவுகள் வருகையும் குறையக்கூடியதாக இருக்கு. வீட்டிலேயே இருப்பதால சிலருக்கு உள்ளம் மகிழும். குடும்பத்தாருடன் ஒன்றாக உணவருந்தி நீங்க உங்களுக்கு மகிழ்ச்சி அடையக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல் மற்றும் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சீருடை பணியாளர்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. அதிகாரிகளுடன் வீண் சச்சரவுகள் விளங்கினால் எதிர்பார்த்த உயர்வுகள் உங்களுக்கு இருக்கும். சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் இதுவரை இருந்து வந்த இழுபறி நிலைகள் மாறி புது தெம்பும் உற்சாகமும் கூடும்.
வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வாகன வசதிகள் உங்களுக்கு குறையும். சிலருக்கு மனைவி மூலம் பூரண மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. நண்பர்களும் பகைவர்களாக மாற காலதாமதமாவதால் நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.